Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
2D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக இரவு நேரங்களில் கனமழை பெய்து வருகிறது. ஊட்டி, குன்னூர், குந்தா, கோத்தகிரி ஆகிய பகுதிகளில் கடந்த செப்டம்பர் 29ஆம் தேதி இரவு இடைவிடாது கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் நடைபாதைகள் மற்றும் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஒரே இரவில் குன்னூரில் 62 மில்லிமீட்டர் மழை பெய்ததாக கூறப்படும் நிலையில் பல பகுதிகளிலும் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இங்குள்ள குடியிருப்பு ஒன்றில் ரவி, ஜெயலட்சுமி என்ற தம்பதியினர் 2 குழந்தைகளுடன் வசித்து வரும் நிலையில் இரவு பெய்த கனமழையால் வீட்டிற்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. அப்போது வீட்டிலிருந்த ஜெயலட்சுமி வீட்டு கதவை திறந்து பார்க்க முயன்ற போது மண் சரிவு ஏற்பட்டு மண்ணுக்குள் புதைந்திருக்கிறார். மனைவி கண்முன்னே மண் சரிவில் சிக்குவதை பார்த்து பதறிப்போன கணவர் ரவி தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த மீட்பு படை வீரர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் மண் சரிவில் சிக்கிய ஜெயலட்சுமியை உயிருடன் மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக மீட்பு பணி நீடித்த நிலையில் துரதிருஷ்டவசமாக ஜெயலட்சுமி சடலமாகவே மீட்கப்பட்டார். இதனிடையே வீட்டில் சிக்கியவர்கள் மீட்கப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட ஜெயலட்சுமி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இறந்த ஜெயலட்சுமி குன்னூர் தனியார் பள்ளி ஒன்றில் ஹிந்தி ஆசிரியையாக பணியாற்றி வந்த நிலையில் மண் சரிவில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடந்த துயர சம்பவம் குறித்து பேசிய கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்தவர்கள், லட்சுமி தியேட்டர் பின்புறத்தில் ரவி, ஜெயலட்சுமி தம்பதியினர் 2 குழந்தைகளுடன் வசித்து வருகின்றனர். இரவு பெய்த மழையால் தண்ணீர் புகுந்து வெளியில் பயங்கர சத்தமும் கேட்டிருக்கிறது. இதனால் ஜெயலட்சுமி கதவை திறந்து பார்த்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக மண் சரிவு ஏற்பட்டு ஜெயலட்சுமி மண்ணுக்குள் புதைந்தார். கணவன் கண்ணெதிரிலேயே மண் சரிவில் சிக்கிய ஜெயலட்சுமியை தீயணைப்பு வீரர்கள் சடலமாக மீட்டனர் என்று நடந்த மண் சரிவு குறித்து அக்கம் பக்கத்தினர் தகவல் தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே மழையால் ஏற்பட்ட மண் சரிவில் கணவன் கண்ணெதிரில் டீச்சர் மனைவி மண்ணில் புதைந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.